கன்னியாகுமரி மாவட்டத்தில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்கும் முடிவை நடுவண் அரசு கைவிட வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இத்திட்டத்திற்காக ஏற்கனவே வழங்கப்பட்ட அனுமதியை தமிழக அரசு ரத்து செய்வதுடன் சுற்றுச்சூழல் அனுமதிக்காக நடத்தப்படவிருக்கும் கருத்து கேட்பு கூட்டத்தையும் நடத்தக்கூடாது என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூரில் 1144 ஏக்கர் பரப்பளவில் அணுக்கனிம சுரங்கம் அமைப்பதற்கு நடுவண் அரசு முடிவு செய்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தென் மாவட்டங்களில் அணு உலைகளால் மக்களுக்கு அச்சுறுத்தல் அதிகரித்திருக்கும் நிலையில் அதற்கு அருகிலேயே அணுக்கனிம சுரங்கங்களை அமைக்க நடுவண் அரசு துடிப்பதும் அதற்கு தமிழக அரசு ஓடோடிச் சென்று அனுமதி கொடுப்பதும் கண்டிக்கத்தக்கவை என்றும் அவர் சாடியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில் செயல்பட்டு வரும் நடுவண் அரசுக்கு சொந்தமான இந்திய அருமணல் ஆலைக்கு தேவையான அணுக்கனிம மூலப்பொருட்களை வழங்கும் நோக்குடன் கிள்ளியூர் பகுதியில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்க நடுவண் அரசு தீர்மானித்துள்ளது. கிள்ளியூரை அடுத்த கீழ்மிடாலம், மிடாலம், இணையம், புத்தன்துறை, ஏழு தேசம், கொல்லங்கோடு ஆகிய கிராமங்களில் 1144 ஏக்கர் பரப்பளவில் இந்த சுரங்கம் அமைக்கப்பட உள்ளது. இச்சுரங்கத்தில் இருந்து மொத்தம் 59.88 மில்லியன் டன் அளவுக்கு மோனோசைட் உள்ளிட்ட பல்வேறு அணுக்கனிமங்களை எடுக்க திட்டமிட்டுள்ளது. அதை கொண்டு 40 ஆண்டுகளுக்கு ஆலையை இயக்க முடியும். கிள்ளியூரில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்க நடுவண் அரசின் சுரங்கத்துறையும் தமிழக அரசும் ஒப்புதல் அளித்துள்ளன. அடுத்த கட்டமாக சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் கடற்கரை ஒழுங்காற்று மண்டல அனுமதி கோரி நடுவண் அரசு அளித்துள்ள விண்ணப்பத்தின் மீது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முடிவு எடுத்து அனுமதி அளிக்க வேண்டும். இந்த அனுமதி கிடைத்துவிட்டால் அணுக்கனிம சுரங்கங்களை அமைக்கும் பணிகள் தொடங்கிவிடும். சுரங்கத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி அளிப்பதற்காகவே வரும் அக்டோபர் 1ஆம் தேதி கருத்து கேட்பு கூட்டத்தை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடத்துவதாக இருந்தது. உள்ளூர் திருவிழாக்கள் காரணமாக இந்த கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ள போதிலும் எந்த நேரமும் நடத்தப்பட்டு அணுக்கனிம சுரங்கத்திற்கு அனுமதி அளிக்கப்படும். அவ்வாறு நடந்தால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்ட மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் 2 அணு உலைகள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் 4 உலைகளை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அங்கு மொத்தமாக 10 உலைகள் அமைக்கப்படவிருப்பதாக கூறப்படுகிறது. இன்னொரு புறம் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓயாமல் நடக்கும் தாது மணல் கொள்ளையால் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுற்றுச்சூழல் பாதிப்பு, நிலத்தடி நீர்வள சீர்கேடு, கடல் அரிப்பு உள்ளிட்ட ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன.
இத்தகைய சூழலில் அணுக்கனிம சுரங்கம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டால் அங்குள்ள மக்கள் இன்னும் மோசமான சுற்றுச்சூழல் மற்றும் உடல்நல பாதிப்புகளுக்கு ஆளாவர். இது நினைத்து பார்க்க முடியாத பாதிப்புகளை ஏற்படுத்தும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்கப்பட உள்ள கிள்ளியூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் அதிக அளவில் அணுக்கதிர் வீச்சு நிலவும் பகுதிகளாகும். மணவாளக்குறிச்சி பகுதியில் இயங்கும் இந்திய அருமணல் ஆலையால் ஏற்படும் கதிர்வீச்சு காரணமாக அங்குள்ள மக்கள் புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, தோல் நோய், ஆஸ்துமா, கருச்சிதைவு உள்ளிட்ட பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். அண்மை காலங்களில் இந்த வகை பாதிப்புகள் அச்சுறுத்தும் அளவுக்கு அதிகரித்துள்ளன. இந்நிலையில் அங்கு அணுக்கனிம சுரங்கம் அமைக்கப்பட்டால் மக்களுக்கு புற்றுநோய் உள்ளிட்ட நோய்கள் ஏற்படும் பாதிப்புகள் அதிகரிக்கும். அணுக்கதிர் வீச்சு தொடர்பான தீய விளைவுகளும் ஏற்படும். இந்த உண்மைகள் அனைத்தும் தெரிந்திருந்தும் அணுக்கனிம சுரங்கம் அமைக்கும் நடுவண் அரசின் திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி அளித்திருப்பது மன்னிக்க முடியாதது. நடுவண் அரசின் திட்டங்கள் என்றாலே கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்கும் தமிழக அரசு இத்திட்டத்திற்கு மட்டும் முந்திக்கொண்டு ஆதரவளிப்பதன் மர்மம் என்ன? தென் மாவட்ட மக்கள் மீதான திமுக அரசின் அக்கறை இவ்வளவுதானா? தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் தீங்கை ஏற்படுத்தும் எந்த திட்டத்தையும் தமிழக அரசு அனுமதிக்கக்கூடாது. கிள்ளியூரில் அணுக்கனிம சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை நடுவண் அரசு கைவிட வேண்டும். இத்திட்டத்திற்காக ஏற்கனவே வழங்கப்பட்ட அனுமதியை தமிழக அரசே ரத்து செய்வதுடன் சுற்றுச்சூழல் அனுமதிக்காக நடத்தப்படவிருக்கும் கருத்து கேட்பு கூட்டத்தையும் நிரந்தரமாக கைவிட வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.